ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையும் இதயங்களுக்கு வணக்கம். இது ஆவணி மாத ராசி பலன். ஆவணி மாதம் மேசராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆவணி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா ஆகஸ்ட் 26 கிருஷ்ண ஜெயந்தி. அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு, கிருஷ்ணர் வழிபாடு மேற்கொள்வது வாழ்க்கையில் சகல வித ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தரும். செப்டம்பர் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. அன்றைய தினம் விநாயகர் வழிபாடு வாழ்க்கையில் சகல வித ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தரும். செப்டம்பர் 15ஆம் தேதி ஓணம் பண்டிகை. சரி, அது நம்ம நாட்டு பண்டிகை இல்லை, கேரளாவில் கொண்டாடக்கூடிய மிக முக்கிய பண்டிகை. சரி, இனி மேசராசிக்கு எப்படி இருக்க போகுது இந்த ஆவணி மாதம்? ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறாரு. இந்த குரு யார் அப்படின்னா பாக்கியாதிபதி மற்றும் 12ஆம் அதிபதி. அவரோடு சேர்ந்து உங்கள் ராசிநாதன் சஞ்சரிக்கிறதுனால புகழ், கௌரவம், அந்தஸ்து, பொருளாதாரம் இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். எந்த ஒரு முயற்சியிலையும் வந்து பார்த்திங்கனாக்கா வெற்றி கிடைக்கும். ரொம்ப சுலபமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே நேரத்தில் ஒரு சில பேருக்கு தடைகளும் தாமதமும் ஏற்படும் செயல்களில். உங்களோட ரெண்டாம் வீட்டின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களோட ராசிக்கு 5ல் சஞ்சரிக்கிறார். இது மிக சிறப்பான அமைப்பு. பொருளாதாரம் நல்லாயிருக்கும். பொருளாதாரம் சார்ந்த உயர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். வண்டி, வீடு, சொத்து, புரோக்கரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ப்ராசஸ் ஆகும். இது சம்மந்தப்பட்ட முன்னேற்றங்கள் ஏதாவது தேவைப்படுது, இல்லை அதுக்காக ஏதாவது முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் தாமதமாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் குருவோடு சேர்ந்துருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். ரெண்டாம் அதிபதி மற்றும் ஐந்தாம் அதிபதி இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான நிலையில் இருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம், அதாவது இந்த ஆவணி மாதம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அரசாங்கத்தால் அனுகூலங்கள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மொத்தத்தில் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம் மேசராசியை பொறுத்த வரைக்கும். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா செப்டம்பர் மாதம் 10, 11, 12 3 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க.
முருகன் வழிபாடு கூடுதல் சிறப்பையும் நன்மையும் பெற்றுத்தரும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.